Hey guys, welcome to Unga Oorkaran channel guys. இது உங்களுக்கான சேனல். ஆமாம் கைஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் மர்டர், கொலை குற்றம். என்னடா அகைன் ஒரு சீரியஸான டாபிக்னு பார்க்காதீங்க, நம்ம பேச வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக்கே நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த பாலியல் வன்கொடுமை நடக்கும்போதே நான் என்ன சொல்லியிருந்தேன், ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு கேஸ் நடக்குது. ரேப் ஒரு சைடுனா, இப்போ மர்டர், கொலை குற்றம் இது ஒரு சைடு போயிட்டுருக்கு. ஸோ இது எப்படி போயிட்டுருக்குன்னா, ஒரு காலத்தில் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லிட்டு இருப்பேன், லைக் ஏ இது மாதிரி நார்த் இந்தியாவிலலாம் நிறைய கொலை நடக்குது, அதர் ஸ்டேட்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கெலாம் வராது அப்படிலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எப்படி ஆகிட்டுருக்குன்னா, இது வந்து ஒரு ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனி மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்ன பண்ணுவாங்க, ஸோ டியர் ஒன் சிட்டிஸ்லாம் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஓகே, இந்த ஏரியாலலாம் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு டியர் ஒன் சிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டியர் டூ சிட்டிஸை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் மதுரை, திருச்சி, கரூர், சேலம் இந்த மாதிரி. கரெக்டாக? இப்போ அதே மாதிரி தான் டியர் ஒன் சிட்டிலலாம் இப்போ கொலையை முடிச்சுட்டாங்க. நான் முடிக்கலன்னு சொல்ல, திலே டியர் ஒன் சிட்டிஸ்லாம் கொலைகள், குற்றம், மர்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப தலைவிரிச்சு ஆடிட்டுருக்கு. ஸோ அங்கெல்லாம் இப்போ ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, ஓகே இன்னும் எங்கெல்லாம் ஃபில் பண்ணல, நம்ம எங்கெல்லாம் ரவுடிசத்தை கம்ப்ளீட் பண்ணல, ஸோ ஓகே வாங்க டியர் டூ சிட்டிஸ் போவோம்னு சொல்லிட்டு இப்போ திருச்சி, கரூர், சேலம், மதுரை இந்த மாதிரி சின்ன ஊருங்களெல்லாம் டியர் டூ சிட்டிஸ்லலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எதை பற்றி பேச போகிறேன்னு இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று திருச்சியில் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம். ஒரு காலையில் எத்தனை மணிக்கு, ஒம்போதரை மணிக்கு, பட்ட பகலில், மக்கள் அதிகமாக வேலைக்கு போகிற டைமில், அது அந்த டைமில் தான் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக திருச்சியில் ரொம்ப பிஸியாக இருக்கும். அதுவும் பர்டிகுலர் ஏரியா, அந்த சம்பவம் நடந்த ஏரியா இருக்கே, அது பீமநகருக்கு பக்கத்தில் கண்டோன்மெண்ட், அந்த நியர்பை சொல்கிறாங்க. அந்த ஏரியா வந்து ரொம்பவுமே பிஸியஸ்ட் ஏரியா. அதாவது கோர்ட்டுக்கும் பீமநகருக்கும் கண்டோன்மெண்ட்டுக்கும் நடுவில் இது வந்து ரொம்ப பிஸியஸ்ட் ஏரியான்னு திருச்சி. நைன் தேர்ட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹியூஜ் க்ரௌட் இருக்கும். அந்த டைமில் ஒரு நாலு பேர் கொண்ட கும்பல் ஒரு ரெண்டு பேருக்குள்ளே இருந்த ஒரு சின்ன தகராறுக்காக போய் அந்த பையனை வழி மறைச்சி வண்டியை இடித்து கீழே தள்ளி வெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவன் உயிருக்கு பயந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு தான், ஆள் எப்படி இருப்பான்னா பென்சில் மாதிரி இருப்பான். அவனெல்லாம் நீங்கள் போய் நாலு பேர் அஞ்சு பேர் போய் வெட்டி அவனை சம்பவம் பண்ணின்னு சொன்னதே ஃபஸ்ட்டு அசிங்கம் என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அந்த பையனை ஓட ஓட தெருத்திருக்காங்க. அவன் பயந்து ஊருக்கு உயிருக்கு பயந்து என்ன பண்ணியிருக்கான், போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே போயிட்டான். அதாவது போலீஸ் குடியிருப்பாங்க பக்கத்துலேயே இருக்குது, அதுக்குள்ளே போய் ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்துட்டான். ஆனால் இவங்க விடலைங்க, இவங்க ரொம்ப தைரியசாலி. அந்த அஞ்சு பேர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளேயே போய் அந்த வீட்டுக்குள்ளேயே போய் போலீஸ் கிளம்பிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ், அவர் பேர் செல்வராஜன் சொல்கிறாங்க. அவர் கிளம்பிட்டு இருக்கும்போது அவர் கண்ணு முன்னாடியே அஞ்சு பேரும் அந்த பையனை சராமரியாக வெட்டி, அதாவது வெட்டுனா எப்படின்னா கையை வெட்டி துண்டாக்கி, காலை வெட்டி துண்டாக்கி, தலையில் சராமரியாக வெட்டி, வீடு ஃபுல்லாக ரத்தம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாக ரத்தம். அந்த போலீஸ்காரர் இப்போ அந்த வீடியோ காலி பண்ணிட்டார். அந்த அளவுக்கு கொடூரமாக வெட்டியிருக்காங்க. வெட்டி அந்த பையனை ஸ்பாட்லேயே அவன் இறந்துட்டான். ஸோ அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே போனோன்னா அவங்கெல்லாம் அந்த போலீஸ்காரர் அவங்க ஒய்ஃபு குழந்தைங்களாம் கர்ரா முறைன்னு கத்தவும், அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ் தானே, உடனே நிறைய பேர் சா ஃபார்ம் ஆயிருக்காங்க. கல்லெல்லாம் எடுத்து எரிஞ்சிருக்காங்க. அஞ்சு பேர் ஆயுதம் இருந்தனால அவங்கள பிடிக்க முடியல. கல்லெல்லாம் எடுத்து எரிஞ்சு ஒருத்தனை மட்டும் பிடிச்சிருக்காங்க ஸ்பாட்லேயே. மீதி நாலு பேர் ஓடிட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இல்லை, கொலை பண்ணுறவனுங்க என்ன பண்ணுவானுங்க, மேக்ஸிமம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் அவனே சரணடைஞ்சிருவான். இல்லை கண்டிப்பாக போலீஸ் பிடிச்சிரும். இவ்வளோ தான். இதில் பெரிய ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அது நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நாலு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் அஞ்சு அந்த அஞ்சு பேருமே மாட்டிக்கிட்டாங்க. இதில் வந்து போலீஸ் சுட்டு பிடிச்சேன்னு சொல்கிறாங்க. போலீஸ் சுட்டு பிடிச்சாங்களா இல்லை சரணடைஞ்சவங்களை சுட்டுட்டு நாங்கள் சுட்டு பிடிச்சோன்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் நமக்கு வந்து எந்த உண்மையும் தெரியல. ஸோ அதனால் அந்த அஞ்சு பேர் இப்போ போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். பட் இதை பற்றி ஏன்டா நம்ம பேசணும், நமக்கு ஏன் இதை வந்து இவ்வளோ டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சி என்னென்னா ஒரு காலத்தில் ஒரு தகராறு, சி ஃபார் எக்ஸாம்பிள், ஏன்னா யாருமே சண்டை போடாமல் இருக்க மாட்டாங்க. நான் வந்து சண்டை வராமலாம் இருக்காது, அடிச்சுக்காமலாம் இருக்க மாட்டானுங்க பசங்க அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. ஒரு காலத்தில் சண்டைலாம் நடக்கும். என்ன ஆகும்னா, இப்போ நாங்களே படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிக்கல ஒரு கேங்கை பிடிக்கல, நாங்கள் போய் அந்த கேங்கை அடிப்போம். அந்த கேங் என்ன பண்ணுவாங்க, பதிலுக்கு நம்மளை வந்து அடிப்பாங்க. இல்லை நாங்கள் போய் ஒருத்தனை சரா மாதிரியே கண்ணாப்படான்னு திட்டுவோம். அவங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து எங்களை கண்ணாப்படான்னு திட்டுவாங்க. இவ்வளோ தான் இருந்துச்சு ஒரு பிரச்சனைங்கிறது, இந்த லெவலில் தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கான மூல காரணங்கள் பாருங்கள். ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க, எது உண்மைன்னு தெரியல. ஒன்று வந்து ரியல் எஸ்டேட்டில் அவங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கமிஷன் ரீதியாக ஏதோ பிரச்சனை வந்தப்போ இந்த பையன் அந்த கொலை செய்யப்பட்ட பையன் வந்து சதீஷ்னு ஒரு பையனை கூப்பிட்டு அடிச்சிருக்காப்புல. அதோ காரணமாக தான் இப்போ வந்து வெட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க ஒய்ஃபுக்கிட்ட ஒரு தகராறு பண்ணதாகவும் அப்போ இவர் கூப்பிட்டு அடித்ததாகவும் அது வந்து பழி வாங்குறதுக்காக தான் வந்து இவரை வந்து மர்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சரிப்பா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ ஒரு தகராறு அடிச்சுக்கிட்டீங்க, நீ என்ன பண்ணியிருக்கலாம், அவனை அவமானப்படுத்தணும் அப்படின்னா ரோட்டில் எல்லாரும் முன்னாடி ஒரு பத்து பேர் சேர்ந்து போய் அவனை அடிச்சிருக்கலாம், இல்லை கையை உடச்சிருக்கலாம், இல்லை அவனை மண்டி போட்டு சாரி கேட்க வச்சிருக்கலாம், இல்லை மிரட்டியிருக்கலாம். இதுதானே. ஆனால் நீங்கள் மர்டர் வரைக்கும் போகிறீங்க அப்படின்னா எங்களுக்கு மீடியாவில் சொல்கிற நியூஸை நம்பவும் முடியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு மர்டர் வரைக்கும் போவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து இதுக்கு தான் முக்கியமான காரணமா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது பெரிய விஷயம் இருக்கா, மீடியாவில் அது மறைக்கப்படுதா, எதுவுமே தெரியலை. நம்ம நேராக போய் அதை ஒரு புலன் விசாரணை பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் கேட்டால் தான் அதோட உண்மை வெளியே வரும்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் வந்து இப்போ இன்னொரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. அதான் இப்போ வந்து சண்டைனா உடனே உயிரெடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து மர்டர் ஈஸி ஆகிடுச்சு. ஏன் சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லலாம், இல்லை இவங்க திடீர் பேர் திடீர்னு வந்து அஞ்சு பேர் வந்து இப்படி வெட்டிட்டாங்க, இதுக்கு போலீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள்லாம் சொல்லலாம். பட் ஏன் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிறாங்களா? எங்கே இருந்துங்க இவ்வளோ தைரியம் வருது? ஒருத்தனை நான் ரோட்டில் காலைல ஒம்பது மணிக்கு க்ரௌட் ஏரியாவில் போய் வெட்டலாம், போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே பூந்தாலும் போய் வெட்டலாம், வீட்டுக்குள்ளே பூந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ளே பூந்து வெட்டலாங்கிற தைரியம் எங்கேருந்து வருது? இது எங்கேயோ கொஞ்சம் கண்டிப்பாக தப்பாக இருக்குது. அதை தான் நம்ம கவர்மெண்ட் வந்து கரெக்ட் பண்ணணும். ஏன்னா இது நிஜமாகவே வந்து கேட்கும் போதே நமக்கெல்லாம் பயமாக இருக்குது. நாளைக்கு நம்மளாம் நார்மலாக ஒரு பீப்புள், நம்ம என்ன டெய்லி கத்தி வச்சுட்டேவா கைக்கு போக முடியும், வேலைக்கு போக முடியும்? இல்லை டெய்லி ஒரு அருவா வச்சுக்கிட்டு சரி இந்தப்பா பைக்கில் வீட்டுக்கு இனிமேட்டு வீட்டிலேருந்து வெளியே போகிறவங்கன்னா தம்பி இந்தப்பா ஒரு அருவா, இந்தப்பா ஒரு கத்தி பத்திரமா வச்சுக்கப்பா, யாராவது வந்தாங்கன்னா எதாவது பண்ணிக்கப்பா அப்படிலாம் அனுப்பி விட முடிய முடியாதுல்ல. ஸோ நம்மளாம் ஒரு சாதாரண மக்கள், நம்மளாம் டெய்லி த டெய்லி கரெக்டாக போயிட்டுருக்கோம், தனியாக நம்ம பாட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது ஒரு க்ரௌடு ஏரியாவில் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்தால் யார் வேணால் யார் வேணால் வெட்டலாங்கும் போது வெளியே போகிறதுக்கே ஒருத்தருக்கும் பயமாக இருக்குது. ஒருத்தர்கிட்ட போய் ஒருத்தர் சாதாரணமாக சண்டை போடுறதுக்கோ ஒரு ஒரு கத்தி வாய்ஸ் பேசுறதுக்கோ பயமாக இருக்குது. எதையுமே கேட்க முடியாது போலியே. எங்கே போயிட்டுருக்கோம் தமிழ்நாடு? ஸோ இது கண்டிப்பாக கவர்மெண்ட்டோட கவனத்துக்கு போயே ஆகணும். கவர்மெண்ட் கண்டிப்பாக இதுக்கு ஒரு சீரியஸ் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அதனால தான் இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சோம். இந்த டாப்பிக்கில் நம்ம ஒன்றும் அந்த மர்டர் என்ன, அந்த பையன் என்ன பண்ணா, இவர் என்ன பண்ணா, இதை பற்றிலாம் டீப்பாலாம் பேச விரும்பலை. இது வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூவாக போயிட்டுருக்கு. டே பை டே எப்படி வந்து ஒரு வாரத்தில் இப்படி பிரிச்சுப்பாங்க போல், ஒரு நாலு ரேப் கேஸு, ஒரு மர்டர் கேஸு, ஒரு செயினை பறிப்பு, ஒரு கொள்ளடிக்கிறது. ஸோ அஞ்சு நாள் ஒரு ஏழு நாளுக்கு ஏழு சம்பவம் ரெடி பண்ணிவிட்டு மீடியாவில் டெய்லி ஓகே இன்றைக்கி இது நடந்துச்சு, நாளைக்கு அது நடந்துச்சு. என்னங்க தமிழ்நாட்டில் என்னங்க நடந்துகிட்ருக்கு? டிஎம்கே நான் டைரெக்டாகவே கேட்குறேன், ஸ்டாலின் சார் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ மக்கள் சேஃப்டிக்கு என்ன பண்ணணும்? கட்டமைப்பு இது கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நீங்கள் என்ன சொல்லலாம், எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் தான் காரணம். அஃப்கோர்ஸ் இவ்வளோ தைரியம் ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா கவர்மெண்ட்டு தான் காரணம். இந்த தைரியத்தை உடைக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்கள் பொறுப்பில் தான் இருக்குது. நீங்கள் தான் ஆக்ஷன் பண்ணணும். ஒரு க ஒரு ஒரு டைமில் இப்படிலாம் இல்லை. இப்போ இவ்வளோ நடக்குது, வீக்லி இவ்வளோ விஷயம் நடக்குதுன்னா சம்திங் ராங். அதை நம்ம சீரியஸாக எடுத்தே ஆகணும், பார்த்தே ஆகணும், பல உயிர்களை காப்பாற்றே ஆகணும். இந்த சம்பவத்தில் இந்த பையனை பார்த்தீங்கன்னா, அதை தான் நம்ம ஆர ஆரம்பத்திலே சொல்லல, பென்சில் மாதிரி இருக்கான். இவனை போய் அஞ்சு பேர் சேர்ந்து வெட்டி கொன்று ஓட ஓட வெட்டுற அளவுக்கு அதான் எனக்கு பயமாக இருக்குது. இது வந்து சாதாரண ஒரு விஷயமா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கா, இல்லை ஏன் இந்த பையனை இவ்வளோ வெறியோட வெட்டணும், இதில் என்ன இருக்குங்கிறத எனக்கு தெரிஞ்சு உண்மையான விஷயம் வெளியே வரலன்னு நினைக்கிறேன். இல்லை இதுதான் உண்மைனா நம்ம எல்லாம் ரொம்ப வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் போய் வெட்டுறது குத்துறது நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா மக்கள் சாதாரணமாக உயிர் வாழவே முடியாது.
ஸோ தயவு செய்து கவர்மெண்ட்டுக்கும் சரி, மக்களுக்கும் சரி, இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடுறவங்களுக்கும் சரி, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். கொஞ்சம் பொறுமையை பாருங்கள், எல்லா விஷயத்தையும் பாருங்கள். எல்லாத்துக்கும் எடுத்தோம் கவுத்தோம் வெட்டினோம் குட்டினோன்னு இறங்காதீங்க. இது வேலைக்கு ஆகாது. கவர்மெண்ட் தயவு செய்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. அதுக்கு தான் உங்களை ஓட் பண்ணி எலெக்ட் பண்ணி உங்களை உட்கார வச்சுருக்கோம். போலீஸ் எப்போ எது தேவையோ எந்த கவர்மெண்ட் கட்சிக்கும் பயப்படாமல் நெடுநிலையாக ப்ளீஸ் தயவுசெய்து கொஞ்சம் சீரியஸ் ஆக்ஷன்ஸ் எடுங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபடுற அந்த ரவுடிங்களாக இருக்கட்டும், சண்டை போடுறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அப்பாவி மக்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. நன்றி.